அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரெண்டே ரெண்டு முட்டையில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதை மட்டும் சேர்த்துட்டு சூப்பராக இந்த முட்டை தோசையை ஊற்றி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டதுலேயே நல்ல காரசாரமாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான முட்டை தோசை இதுவாக தான் இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கார chutney அரைச்சிடலாம். இதுக்கு பேஸாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன சைஸ் தக்காளி விதை எடுத்து வச்சுருக்கேன். ஏழு எட்டு அளவுக்கு பூண்டு பல், ஆறு வரமிளகா. இப்போ இந்த ஜாமான் எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இந்த கார chutney க்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா இதை நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ அரைச்ச கார chutney யை தனியாக ஒரு சின்ன பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இதுதான் நமக்கு மெயின் பேஸே. ஸோ இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இன்னொரு பவுலில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஸோ இதுக்கு நம்ம எடுத்துக்கக்கூடிய அரைச்ச கார chutney யை ரெண்டு முட்டைக்கு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து காரசாரமாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். முட்டைக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துட்டு நல்லா இதை நுர பொங்க அடிச்சுக்கலாம். இதே மெத்தடில் நீங்கள் ஆம்லேட் கூட செய்யலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே ஒரு dosa சாப்பிட்டா போதும், நல்ல வயிறுக்கு ஃபுல்ஃபில்லாக இருக்கும். ஸோ இதை நல்லா அடித்து முடிச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பிடிக்காதவங்க இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதையும் சேர்த்துட்டு லைட்டாக பீட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நல்லா அடித்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம எப்பவும் எப்படி dosa ஊற்றுவோமோ அதே மாதிரி கல்லில் dosa ஊற்றி எடுத்துக்கலாம். நல்லா மெலிசாக விரிங்க, நல்லா சூப்பராக வரும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மெலிசாக ஓரளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம அடித்து வச்சிருக்கக்கூடிய இந்த முட்டை கலவையை இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லா தின்னாக வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா பரப்பி விரித்து எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எடுத்ததுக்கு அப்புறமேட்டு நமக்கு வந்து எந்த மசாலாவுமே சேர்க்க தேவையில்லை. ஃபைனலாக கொஞ்சமாக அந்த தூக்கலான பெப்பர் வாசத்துக்காக பெப்பர் மட்டும் சேர்த்தா போதும். சுற்றிலும் எல்லா இடத்துலையும் பரப்பி விட்டுட்டு பெப்பர் மட்டும் லைட்டாக வந்து சேர்த்துக்கோங்க. உப்பெல்லாம் நம்ம ஆல்ரெடி சேர்த்துட்டோம். ஸோ இது நல்லா ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேகட்டும். சுற்றிலும் எண்ணெய் மட்டும் தடவிக்கோங்க. இப்போ நல்லா வெந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம dosa கரண்டி வச்சுட்டு இதை திருப்பி போட்டுக்கலாம். நல்ல காரசாரமான முட்டை தோசை செம்மையாக ரெடி ஆகிட்டுருக்கு. இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை. நம்ம கார chutney வந்து அரைச்சோம் இல்லையா, அதில் சேர்த்து அந்த முட்டை தோசையே சூப்பராக இருக்கும், ஃபுல்ஃபில்லாக இருக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே நம்ம சர்வ் பண்ணலாம். நம்ம அரைச்ச chutney யிலே கொஞ்சமாக வந்து வச்சு சர்வ் பண்ணலாம். இல்லை இதுக்கு chutney கூட தேவையில்லை, அப்படியே சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். வயிறு ஒரே ஒரு dosa சாப்பிட்டா ஃபுல்ஃபில் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி இனிமேல் முட்டை தோசை ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.